பெட்ஷீட் எதுக்கு? நீ வச்சுக்கோ. பெட்ஷீட் வேணாம்டா, நீ விளையாட பெட்ஷீட் வச்சு வேணாம். என்ன அங்க போய் படுப்போம். டைம் ஆகுது, போய் படுத்துக்கோடு. என்ன பட்டு பண்ற? Hello, hi hi. பாயா?
அம்மா கால்.
ஆ.
அம்மா, அம்மா லாரி, அம்மா லாரி,
ம்.
அம்மா லாரி, லாரி கிமி லாரி.
ம். இரு இரு இரு, பாக்குறம்மா.
லாரி கிமி.
ம். Hi Sivaji Siva, hi hi hi. எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? என்ன பட்டு பண்ற? விழுந்துராத.
அம்மா பாய். ஒன்று கே கே. அம்மா பாய்.
ஹலோ, யாரும் லைவில் வரவில்லையே.
பாய் அம்மா பாய்.
பாய்.
அம்மா லாரி, அம்மா லாரி கிமி.
இரு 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 இரு. Hello hello. Kaniraj hi hi Kaniraj, என்னம்மா பண்ற? ஹலோ, ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டாச்சா?
அம்மா லாரி உள்ள போயிட்டு, லாரி உள்ள போயிட்டு, லாரி.
என்ன பண்றீங்க?
அம்மா லாரி இது
காரு.
லாரி உள்ள போயிட்டு, லாரி.
Car car. கண்டுபிடிச்சிட்டியா? நீ ஏன் போத்தி உள்ள வச்சுட்டு நீ ஏன் கண்டுபிடிச்சிரு. எங்க போச்சு காரு? தோ இருக்கு. ஹலோ, லைவ்ல 12 பேர் இருக்கீங்க, பட் நோ கமெண்ட்ஸ்.
அம்மா, கால் எங்க? கால். அம்மா, கால். அம்மா, லாரி இருக்கா? அம்மா, லாரி உள்ள இருக்கா? அம்மா, கால் உள்ள இருக்கா? கால் உள்ள இருக்கா?
எடுங்க எடுங்க பாப்போம். ஏ, கண்டுபிடிச்சிட்டேன். பாலு, hi.
Lorry.
Hi uncle, Bal uncle. Okay.
அம்மா, லாரி.
சரிம்மா.
லாரி ஓ லாரி. லாரி கண்டுபிடிச்சு லாரி. லாரி லாரி லாரி. ஓ லாரி கால் கண்டுபிடி. ஆமா.
Very Basha, nice, no super nice. Car உடஞ்சிரும். என்ன எத்துமா? Eat your nose அப்படிங்களா ப்ரோ? நீங்களாம் சாப்பாடு சாப்பிட மாட்டீங்களா? மூக்கை தான் சாப்பிடுவீங்களா என்ன? Like like like. Vijay ஹாய்க்கா. ஹாய் விஜய். ஏமா காரு உடஞ்சிரும். அது மேலே ஏற்கனவே உடச்சி தான் வச்சிருக்க. காலில் குத்தி ரத்தம் வரும் அப்புறம் உனக்கு தான், பார்த்துக்கோ. சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டாச்சு விஜய். நீங்கள் சாப்பிட்டாச்சா? கியூட் ஸ்பீக்கர், கியூட் ஸ்பீக்கரா? அடே யாருப்பா நீ? நோஸை சாப்பிட்றேங்கிற, லைக்கு லைக்குங்கிற. யாராவது ஒருத்தவங்க கமெண்ட் நல்லா பண்ணா பேடாக கமெண்ட் பண்ணுறதுக்கு யாராவது வந்துடுறீங்க. Beautiful aunty. Aunty அப்பா, சரிங்க அங்கிள். சுபாஷ் ஹாய். என்னம்மா?
ம்.
என்னாச்சு?
கண்டுபிடிச்சு. அங்க போய் பில்லோல படுக்க வை கார. Super, super, super.
Lorry
அங்க எடுத்து வை, அங்க எடுத்து வை.
லாரி தூங்க லாரி
சரி, சரி.
லாரி கொஞ்சம் தூங்க போல புத்தி.
ம். சரி. விஜய், நான் மூக்கால சாப்பிட மாட்டேன்க்கா. Only rice.
அங்க வச்சேன்.
நான் மூக்கால சாப்பிட மாட்டேன்க்கா. ஒன்லி ரைஸா? நான் மட்டும் மூக்க சாப்பிட்றேன். ஓ! ஓகே விஜய், ஓகே விஜய். நான் ஒன்ன கேட்கல. அதுக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணவங்கள தான் சொன்னேன். ஆன்ட்டி இல்லைங்க, இல்லையா நீங்க?
அம்மா பாய்.
ம். பாய்.
லாரி தூங்க லாரி.
ஏன் நான் ஆன்ட்டியா, பாட்டியான்னு சொல்லணுமா?
அதான் அங்க உள்ள போ, உள்ள போ.
Brave girl super. ம். இப்படியும் கமெண்ட், இப்படியும் கமெண்ட். ம். கீழ விழுந்துறாத. இன்னொரு கார் எங்க? கீழ விழுந்தா? ம். விழுந்துறாத நீனு. நீ விழுந்துறாத. அத அப்புறம் எடுத்துக்கலாம் விடு. கால விட்டுறாத. கால மாட்டிக்கோங்க. ஃபேஸ் வாய்ஸ். ஃபேஸு சூப்பரா இருக்கு. வாய்ஸ் கேவலமா இருக்கா? Thank you.
அம்மா பாய்.
Technical.
அம்மா பாய். அம்மா பாய்.
ம். பாய்.
அங்க உள்ள லாரி வச்சு.
என்னங்கய்யா யாராவது ஒருத்தவங்க வந்துடுறீங்களாய்யா கமெண்ட்ல.
அம்மா பாய்.
ம். டாடா, டாடா.
அண்ணா பார்த்தா லாரி தூங்க லாரி.
ம். லாரிய தூங்க வைக்கிறியா? தூங்கட்டும், தூங்கட்டும் ஓரமா.
நான் பார்த்தா பாய்.
ம். டெக்னோ.
பார்த்தா பாய்.
வாய்ஸ் ரகுவரன் மாதிரி இருக்குக்கா.
அம்மா பாய்.
அப்படியா? Okay. Thank you.
lorry Lorry அம்மா லாரி தூங்க.
வேற யாரு மாரி வாய்ஸ் இருக்கணும்?
லாரி லாரி தூங்க.
Just fun. பரவால்லப்பா.
லாரி லாரி
ஓகே, ஓகே. அது பில்லோல படுக்க வை போ.
ம்.
ஜஸ்ட் ஃபன்னா. பரவால்ல விடுங்க. சொல்லிட்டு போங்க. சொல்றவங்க சொல்லிட்டு போங்க. நம்ம போய் வாய்ஸையா மாத்த முடியும்? இருக்கிற வாய்ஸ் தானே வரும்.
பாய்.
Just a good.
ஒன்னா. Okay okay okay.
Okay, okay, okay.
ஒண்ணுமே இருக்கு.
ம்.
கண்ணு இருக்கு. லாரி இங்க.
லைவ பார்க்குறவங்க லைக் பண்ணாம இருந்தா லைக் பண்ணுங்க. சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன பட்டோ நீ தூங்குறன்னு பார்த்தா கார போய் தூங்க வச்சிட்டு இருக்க.
ஆ ஆமா லாரி உங்க பத்தி.
ம்.
ஃபேஸ் பூஜை ஃபேஸு பூஜை ஹெட் மாதிரி.
அங்க அத்தை. அங்க பார்த்து.
ஹெச் பூஜை புரியலையேப்பா விஜய். ஃபேஸு பூஜாவா? பூஜா ஹெச் மாதிரியா? என்னமோ கலாய்க்கிறன்னு தெரியுது. ஹா, கலாய்ச்சிட்டு போங்க. Hi Pradeep. Pradeep hi madam, எப்படி இருக்கீங்க? நலம் பிரதீப், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹலோ பாப்பா, இங்க.
ம், தூங்கை தூங்கை. Lovely girl, super girl.
அங்க விட்டு வச்சா Lorry பத்து.
சுபாஷ் சாப்பிட்டீங்களா? உங்க நேம்? சாப்பிட்டாச்சுப்பா, நீ சாப்பிட்டாச்சா? மோனிகா சாங் ஹீரோயின்கா? ஓ, அப்படியா? நான் ஹீரோயின் மாதிரியா இருக்கேன்? Thank you தம்பி. பரவாயில்ல, கலாய்க்கிறதுலயும் ஹீரோயின் மாதிரி இருக்குன்னு சொல்லி கலாய்க்கிறியே, ரொம்ப சந்தோஷம்.
போச்சி.
எங்க?
போச்சி.
எங்க இருக்கு?
அந்த போச்சிக்கா.
எங்க? கட்டு கையெடு.
ஆமா, போச்சி.
ம், ம். என்னப்பா வர வர லைவ்ல கமெண்ட் குறைஞ்சிட்டே இருக்கு. இல்லக்கா, சொர்ணாக்கா மாதிரி இருக்க. சொர்ணாக்காவா? ம், சந்தோஷம். What are you doing?
lorry தூங்கி இங்க.
What are you டூயிங்னா லைவ்ல பேசிட்டு இருக்கேன்.
தோ கண்டத்தி லாரி. ஆமா, லாரி இங்க. ஆமா, லாரி இங்க அது தாலி வந்து.
Like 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 like. ஐயோ ப்ரோ, யாரு ப்ரோ நீ? என்னம்மா பண்ற?
லாரி லாரி கண்டாச்சி.
ம், சரி.
ஆமா.
ஓகே ஓகே. நான் பேசுறது கமெண்ட் வரல. Okay okay, like like.
ஒன்னு தோன்றா. ஒன்னு தோன்று.
நீ தூங்க எத்துமா? காரை தூங்க வைக்கிறது அப்புறம் இருக்கட்டும், நீ போய் தூங்கு போ.
காய் தோங்க.
ம்.
அம்மா வெள்ளிக்கிழமை.
அது இருக்கு பில்லு. ம், அங்க இருக்கு பாரு. ம்.
காரை போட்டு நசுக்கிட்டியா? Gold jewellery. ஏன் கோல்டா? கோல்டு இல்லைன்னா கோல்டு வாங்கி தர போறீங்களா? உங்க நேம் சொல்லலை. நேமை கண்டுபிடிங்க சுபாஷ். உடச்சிடாத பட்டு, உடஞ்சிட்டு. Just joking. என்னையா ஜோக்கிங்? ஒரு வைரம் உருவாக நூற்றாண்டுகள் ஆகுமோ? நீ மட்டும் எப்படி 10 மாதத்தில் உருவானாய்? என்னடா தம்பி இப்படியெல்லாம் கலாய்க்கிறியே?
தொங்க தொங்க லாலி தாங்க லாலி லாலி தொங்க.
Just joking. Soumya Soumya.
அங்க போல தொங்க தொங்க.
காது கட்டு எத்தோ. ம்.
அம்மா தோலத்தியா?
ம். தோடு திருவி விட்டுட்டாம்மா.
உங்க.
இது எத்துமா.
பாய் அம்மா.
ஸ்பீச் ப்ரூட்டலி.
அம்மா ஹாய். அங்க தோச்சிடாப்போ.
ம். விழுந்துராதேன்ட்டேன் நானு.
ஹாய்.
ம்.
தோச்சியா நாம தாப்போ.
ம். ஹாய் சொல்லு.
ஹாய். நாங்க தோச்சி சாப்போ. தோச்சி அம்மா தான்
ம். கீழ விழுந்திருப்பியா நேரத்துக்கு?
லாலி தூங்கி லாலி தோங்க லாலி.
லாரிய போட்டு சமாதி கட்டி வச்சிருக்க நீ.
லாலி தோங்க லாலி.
பின்னாடி விழுந்துறாத. Bye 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 baby.
Bye bye.
ம். பாய் சொல்லுங்க.
பாய். ஹாய். அண்ணே லாலி தூங்க அருண் லாலி லாலி கியூ லாலி லாலி.
ம்.
அது ஓகே இருந்தோ.
ம்.
லாலி இங்க தோ லாலி இங்க லாலி இங்க உள்ள லாலி கேக்கு.
விஜய் உங்க பிரதரா? அடே விஜய் தம்பி, நீ கலாய்க்கிறதுக்கு ஓவரா கலாய்க்கிறியேப்பா. என் புள்ளைய பார்த்துட்டு உங்க பிரதரான்னு கேட்குறியேப்பா தம்பி. Saravanan Saravana hi hello madam, வணக்கம், வாழ்த்துக்கள். சொல்லுங்க சரவணன் ப்ரோ. என்னடாமா? சுபின் சுபின் ஹாய்.
மேடம் நான் லைக் போட்டேன் மேடம், வாழ்த்துக்கள். Thank you bro, thank you.
அம்மா அம்மா தவா
என்னம்மா உங்க தம்பி அவரு? விஜய் தம்பி.
அம்மா ஏ அம்மா
நீங்க தான்ப்பா தம்பி. அது என் புள்ள. என்னம்மா? அது என் புள்ளப்பா, தம்பி இல்ல.
சாமி
கலாய்க்கிறதுக்கு ஒரு அளவு இல்லையா? You from ஊரெல்லாம் கேக்குறீங்களே. என்ன பண்ற?
தாஞ்சு அம்மா தாஞ்சு சாச்சு வேணும்
ம். தேங்காய் எண்ணெய் வேணுமா? Mayiladuthurai, you from? ம். லாரி கீழ இருக்கு. லாரி தான் உடைச்சு தூக்கி போட்டுட்டேன். காரு தோ ஒன்று இருக்கு. ஒரு காரு கட்டில் அடியில இருக்கு. ஓகே. ம். இப்பதான் சுபாஷ் சொன்னேன் என்ன ஊருன்னு. ம். Okay super. Madam குழந்தை சூப்பர் சூப்பராக பேசுகிறார். அவர் என்னுடைய வணக்கம் வாழ்த்துக்கள் சொல்லிவிடுங்கள் மேடம். கண்டிப்பா ப்ரோ, கண்டிப்பா சொல்லிக்கிறேன். ஹாய், எல்லாரும் சாப்பிட்டாச்சுங்களா? டைம் 10 ஆகுது. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? என்ன பண்றேன்?
அம்மா
இது அம்மா மருந்து போட்டு விடவா?
அம்மா வந்தீங்க தாங்க பார்த்தா எல்லாம் தாங்க பார்த்தா.
ம். போட்டு போட்டு விடுறேன், போட்டு விடுறேன். குழந்தை உங்க வாய்ஸ் ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு தம்பி, வாழ்த்துக்கள். அப்படிங்களா? Thank you bro. எத்தோ குட்டி, ஒருத்தவங்க உன்னோட வாய்ஸ் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Thank you சொல்லு.
Thank you.
ம்.
Bye,
Subash, okay bye, good night, sweet dream. Okay Subash, good night, bye.
bye.
உங்க தம்பி என்ன பாகுபலியா டயலாக் பேசுறாரு? விஜய் தம்பியே, நீ இன்னும் என்னை கலாய்க்கிறது உடலன்னு நினைக்கிறேன். என் புள்ளைய பார்த்துட்டு தம்பி தம்பிங்கிறியே. சரி ஓகே விடு.
தம்பி தம்பி தம்பி.
ம்.
தொங்க.
பத்தா தூங்க பத்து தூங்க பத்து தூங்க.
ம், படுத்துங்க.
அம்மா பத்து தூங்க.
ம், கட்டு கட்டு கட்டு, கொசு கடிச்சிருக்கு.
அம்மா கொச்சி கச்சி.
கையெடு. பார்க்குறேன்.
ஆமா கொச்சி கச்சி.
ம், போரை பொத்திக்கோ, அப்பதான் கொசு கடிக்காது. ஆ. ம், கையெடு கையெடு இங்கே.
தாலி
படு, பில்லோல படு.
தாலி தூங்க தாலி.
சரி, பில்லோல படுமா.
தாலி தூங்க.
ம்.
தாலி போங்க.
லோகேஷ் ஹாய் லோகேஷ்.
அம்மா லாரி.
சரிம்மா படு. சரி படுத்துக்கோ.
லாரி தூங்க.
ஆ, லாரியும் தூங்குது, நீயும் தூங்கு. லோகேஷ் ஹாய். ஹாய்டா தம்பி, எப்படி இருக்க? நல்லா படிக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்க? ஆளே காணும் இந்த பக்கம்.
போட்டி கத்தி. லாரி தூங்க.
நீயே தூங்கு, கொசு உனக்கு தான் கடிக்கும், லாரிக்கு கொசு கடிக்காது. என்ன பட்டோ?
உள்ள லாரி தூங்க.
அடி வாங்க போறேன்னு நினைக்கிறேன் நீ என்கிட்ட.
உள்ள லாரி தூங்க. லாரி உள்ள தூங்க.
ம்.
உள்ள லாரி. லாரி
விஜய் அக்கா, தம்பி என்ன சாப்பிட்டாரு? தம்பியா தோசை தான் சாப்பிட்டாரு. சரண், சரிங்க மேடம், உங்களுக்கு தூக்கம் வருகிறது போல இருக்கு, அதனால் நீங்கள் தூங்குங்க மேடம். நான் உங்களை இதற்கு மேல் தொந்தரவு செய்ய விரும்பவில்லை. நீங்கள் தூங்குங்க மேடம். பாய் பாய், வாழ்த்துக்கள். Okay Saravanan bro, good night.
அம்மா லாரி தூங்க Lorry அண்ணா.
இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் லைவ்ல இருப்பேன்.
அம்மா ஒத்தா போயிட்டு வெளியே.
என்ன பண்ற? என்ன பண்ற?
அம்மா வச்சு பண்ண.
இதுதான் தப்பு இல்லை தம்பி.
நானும் வச்சு பண்ண. அம்மா வச்சு பண்ண. கத்தி கொஞ்சம் உத்தா உன்னோட இது பத்தி உன்னோட ஊதி பத்தி. லாலி எங்க? லாலி இல்லை தொங்க லாலி. லாலி இல்லை லாலி. உள்ள கத்தி கொத்து.
கொசு கடிக்குதா?
அதான் வேண்டாம். இந்த லாலி தூங்கு. லாலி லாலி லாலி.
ஹலோ ஹலோ, என்னப்பா லைவ்ல 10 15 ஏறுது இறங்குது, ஆனால் பட் கமெண்ட்டை மட்டும் வர மாட்டேங்குது. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிட்டு கிளம்பிடுறீங்க.
என்ன பட்டோ?
லாரி தொங்கு. தோ லாரி தொங்க. ஆமா லாரி.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். டைம் ஆயிடுச்சு. என்னோட பையனுக்கு தூக்கம் வந்து விட்டது.
மையா பத்தேக்கா தொங்க.
ஸோ நொய்யு நொய்யுங்கிறாரு.
பத்தேக்கா பாய்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு லைவ்ல பார்க்கலாம், மீட் பண்ணலாம்.
பத்தேக்கா தொங்க.
ஓகே பாய்.
பாய்.
பாய் சொல்லுங்க, வாங்க எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
ஓகே பாய். பத்தேக்கா ஐயா.
மணி
பத்தேக்கா பத்த.
10:15, டைம் 10 ஆயிடுச்சாம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க.
திரும்ப பத்த தின்னைக்கு bye.
எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. Good night.
Good
Good night. Okay okay, bye bye.
அந்த வெள்ள தொங்க.
ஓகேக்கா, தம்பி நீங்க தூங்குங்க.
நான் வெள்ள தொங்க வெள்ள அந்த பூச்சி காட்சி.
பாய் பாய் பாய்.
Bye bye.